ரிசல்ட் அப்போ ராகுல் காந்தி இந்தியாவிலே இல்லை, out of country, Priyanka Gandhi New Zealand அப்படின்னும் போது என்ன ஒரு பொறுப்போடு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எங்க டெல்லியில குண்டு வெடிச்சு எங்க போயிருந்தார் மோடி? பூட்டான் போயிருந்தார் அந்த நேரத்துல. எவ்வளவு பெரிய விஷயம். நான்
இல்ல, ஆர்எஸ்எஸ் வந்து எப்படின்னா உங்களுக்கு அது வந்து சித் பவன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. சித் பவன்.
சரி,
பவன் சொன்னோடனே நீங்க வந்து இந்த இட்லி கடலாம் விற்கிறான்ல பவன், அது இல்லை.
ம்.
நீ பிரதமரா இருந்துக்கோ, நீ வந்து என்னென்ன ரூலிங் பண்ணிக்கோ, என்னுடைய கொள்கை என்ன, என்னுடைய சித்தாந்தம் என்ன, அந்த சித்தாந்தத்தை இந்த மக்கள் கிட்ட, ஏன்னா அவங்க வந்து only for 2%, full total province 2%.
okay Okay.
அதுல சித்பவனர் எவ்வளவு இருப்பாங்க? ஒரு 0.5% 0.25% தான் இருக்க முடியும்.
ம்
பட் ஆனா அவங்க அவ்வளவுதான் இருப்பாங்க. இன்னும் அதை வந்து ரொம்ப நேரா சொல்ல போனா யூதாஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து நாடுன்றது இல்லை.
ம்
யூதர்களுக்கு வந்து நாடு கிடையாது, எங்க போனாலும் அங்க நாடு. இவங்களுக்கு நாடு எது?
ஆ
இந்த பிராமணர்களுக்கு நாடு ஏது இருக்கு? அவங்க வந்து நாடே இல்லாதவன் ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்தியாவுல, அதுக்கு இந்த வேலைக்காரர்கள், இந்த பிரதமர் மோடி எல்லாம் வந்து ஒரு பிஜேபிக்கு யார் தனக்கு துணை போகிறார்களோ, தங்களுடைய கட்டளை யார் ஏற்று செயல்படுகின்றார்களோ, தங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருப்பார்களோ அவர்களுக்கு பதவி கொடுப்பாங்க.
ம் ம்.
இப்ப இவர் காலில் இருந்தாலும் இவருக்கு பதவி, இவர் காலில் விழுந்த மறுத்திருந்தால் யார் காலில் விழுவாங்களோ அவங்கள வச்சு அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க.
ஆமா,
இப்ப அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. தன்னாட்சி அதிகாரம் கொண்ட எந்த ஒரு துறையுமே இன்றைக்கு தன்னாட்சி அதிகாரத்தோடு செயல்படவே இல்லை.
ஜனநாயக நாட்டுல இப்படி நடக்கிறது ரொம்ப கொடுமையா இருக்கு.
இல்ல, இது ஜனநாயக நாட்டுல வந்து சர்வாதிகாரம், அதாவது ஜனநாயகம் என்ற போர்வையில ஒரு சர்வாதிகாரத்தை வந்து இன்றைக்கு மோடி அரசு வந்து ரொம்ப தெளிவா நடத்திட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி போற இடம்லாம் ஒரே கூட்டம்.
ம்
என்ன அதை மீடியா காட்டலன்னா கூட நம்ம இன்னைக்கு இருக்க ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு இருக்கோம். ராகுல் காந்தி எங்க போனாலும் ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு, ஆனா ஓட் பேங்க் எப்படி இல்லாம போகுது? ஏன் ஓட்டு வரல? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மோடி பாத்தீங்கன்னா ஆள் இல்லாத கை காட்டிட்டு போறாரு, அதையும் நம்ம பாக்குறோம். இவரை வரவேற்கிறதுக்கு ஆள் கிடையாது, காசு கொடுத்து கூட்டு போறாங்க. ராகுல் காந்தி கூட்டத்துக்கு எவரை காசு கொடுத்து வந்தா இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அவர் பெரிய ஒரு ரோட் ஷோ நடத்தி காட்டினாரு, உலக தமிழ் இந்தியா முழுக்க அவர் வந்து நடைப்பயணம் பண்ணாரு.
ம்.
பட் அவ்வளோ ஒரு விஷயத்த பண்ணக்கூடிய மக்கள் செல்வாக்கு உள்ள மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவன் தாங்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய இயக்கம் ஓட் பர்சன்ட் கம்மியா வாங்குதுன்னு சொன்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப என்ன பண்றீங்க நீங்க? அப்ப நியாயமான தேர்தல் நடக்கல அப்படின்னு தெளிவா தெரியுது இல்லையா உங்களுக்கு?
ம். ரிசல்ட் அப்போ ராகுல் காந்தி இந்தியாவிலே இல்ல, out of country, Priyanka Gandhi New Zealand அப்படின்னும் போது என்ன ஒரு பொறுப்போடு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எங்க டெல்லியில குண்டு வெடிச்சு எங்க போயிருந்தார் மோடி? பூட்டான் போயிருந்தார் அந்த நேரத்துல. எவ்வளவு பெரிய விஷயம்.
ஏங்க அதை விடுங்க, மணிப்பூர்ல வந்து இவருடைய இந்தியா தானே இருக்கு மணிப்பூர்.
ம்.
இவர் தானே பிரதமர். அங்க வந்து அந்த அளவுக்கு வந்து பூந்து அடிக்கிற அநியாயம் நடக்கிறான், பெண்கள் எல்லாம் நிர்வாணப்படுத்தப்படுறாங்க.
அநியாயம் நடக்குது.
இதெல்லாம் வந்து மீடியால வருது. அதாவது என்னதான் வந்து மீடியால தடுத்தாலும் அதையும் மீறி வருது. காவல்துறை இருக்கக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பூந்து எல்லாத்தையும் வந்து குண்டு வெடிக்கிறான். எவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது அங்க வந்து, அவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் நடக்குது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நீ ஒரு பிரதம மந்திரியா இருக்க, ஆனா நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்க தவிர, நீங்க சுற்றுப்பயணம் பண்ணீங்க தவிர மணிப்பூருக்கு அவர் உடனே போய் பார்த்தாரா?
இல்லையே.
காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும்போது காஷ்மீர்ல குண்டு வெடிச்சுது. அந்த குண்டு வெடிச்சு அந்த குண்டு உடைய அனல் கூட ஆறல. உடனே சோனியா காந்தி அன்றைய தினத்திலே அவங்க சொல்றாங்க, நீங்க போனா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றான் பாதுகாவலர்லாம். அங்க மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, என் உயிர் போனாலும் போட சொல்லிட்டு அந்த அனல் கூட ஆறதுக்கு முன்னாடி மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு தலைமை கொண்ட இயக்கம் காங்கிரஸ் இயக்கம்.
அதுதான் தலைமை பண்புங்க, அதுதான்
நீங்க என்னங்க நீங்க என்னங்க நீங்க அங்க வந்து பாதிச்சுப்பட்டு அந்த பெண்ணு கற்பழிக்கப்பட்டு அவளை பானபங்கப்படுத்தப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு எல்லாம் நடந்து அதுக்கப்புறம் நீங்க 6 மாசம் கழிச்சு அந்த மணிப்பூர், 7 மாசம் கழிச்சு அந்த மணிப்பூருக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா நீங்க இந்த நாட்டுடைய பிரதமரா இல்ல இந்த அயல்நாட்டு பிரதமரா நீங்க?
ஊர்வலம்.
எனக்கு ஒன்றும் புரியல.
கண்டிப்பா.
இதுதான் வந்து பிஜேபி இன்றைய சூழ்நிலை. நீங்க பார்லிமெண்ட்ல போங்க, பார்லிமெண்ட்ல என்ன சொல்றாங்க, நம்ம சீதாராமன் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, பார்லிமெண்ட்ல எனக்கு வெங்காய விலை யாருன்னா தெரியாது. ஏமா தெரியாது? நான் வெங்காயம் பூண்டு சாப்பிடுறது இல்ல. நீங்க வெங்காயம் பூண்டு சாப்பிடுறது இல்லை இந்த அம்மா சொல்றாங்க. வெங்காயம் பூண்டு சாப்பிடுறது இல்லை, அதனால யாருன்னா தெரியாது. அதுக்கப்புறம் நேரம் அப்படி நம்ம சங்கராச்சாரி இங்க இருக்கார்ல, அவர்கிட்ட வந்தோம்னா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாரு, வெங்காயம் பூண்டு சாப்பிடலன்னா இந்து வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டான்.
சரி,
நல்லா புரிஞ்சுங்க, இந்து வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டான்.
வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டாங்க.
சரிப்பா, இந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டான், அவன் தான் இந்து. அப்ப நிர்மலா சீதாராமனும் இங்க இருக்கிற சங்கராச்சாரிய இந்து.
ம்
மோகன் காந்தி நீங்கெல்லாம் எப்படி வெங்காயம் பூண்டு சாப்பிடாத தான் இந்துன்னு சொன்னா அப்ப நம்மளாம் யார்? நமக்கெல்லாம் என்ன எண்ணம் இருக்கு? அப்ப நம்ம இந்து இல்லை, அப்ப மதம் மாறி இல்லாமா? நீங்க வந்து இந்துக்களை வந்து ஜாதி வாரியா நீங்க அடிமைப்படுத்தி நீங்க ஏதோ சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து இந்த பார்ப்பனசியை வந்து தலை தூக்கி இவங்களை ஒதுக்கி வச்சனாலதான் நீங்க வந்து கையில கட்டணும், செருப்பு போடக்கூடாது, துண்டு கட்டக்கூடாது, இதெல்லாம் நீங்க சொன்னதுனால தான் நான் போய் எல்லாம் கிறிஸ்துவனா மாறினா, அங்க வந்து இஸ்லாமியா மாறினா, அவெல்லாம் இங்க இருக்க பூர்வக்குடி இங்க பிறந்தவன் தான். உங்களுடைய மதம் செஞ்ச வேலையால அவன் மதம் மாறி நீங்க தான் மதம் மாத்துறீங்க. இப்ப இவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? இந்த SIR உடைய வேலையை, மதம் மாறின நீ ஒண்ணு இந்துவா இருந்து ஓட்டு போடு, இந்துன்ற ஒண்ணு இல்லை அது வேற விஷயம், ஓட்டு போடு, எங்களுக்கு ஓட்டு போடு, இல்லையா நீ வந்து நாட்டை விட்டு போயிடு.
ம்
இப்ப இந்த SIRல வந்து அவ்வளவு பெரிய ஒரு அதாவது மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு மக்கள் வந்து தயாராகக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் உருவாயிட்டு இருக்கு.
கண்டிப்பா. பீகார்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் இஸ்லாமியர்களுக்கு ஓட்டுரிமை இல்லாம போயிருக்கு.
ஆமாங்க, 65 லட்சம் பேருக்கு ஓட்டு உரிமை இல்லை. சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு என்ன பண்றாங்க, ஆதார் கார்டை நீங்க சேர்த்துக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் திருமண கணக்கு போட்டு 47 லட்சம் பேரை வந்து நாங்க வந்து ஓட்டுரிமை இல்லாம பண்றேன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பீகார்ல புது வாக்காளர்கள் ஃபார்ம் 6 அது 80 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 80 லட்சம் பேர் எங்க ஓட்டே போடலையே, நீங்க ஓட்டு ஏத்துக்கலையே. இப்போ உங்க ஓட்டோ என்னுடைய ஓட்டோ நாளைக்கு இந்த எஸ்ஐஆர் பிரகாரம் நம்ம வந்து ஃபார்ம் இன்னைக்கு ஃபில்அப் பண்ணி தரணும்னு சொல்றாங்க, அவசர கதியில. நாளைக்கு நம்ம போடுமா சொன்ன கேள்விக்குறிதான்.
கண்டிப்பா.
அவங்க வந்து முடிவு பண்ணணும். மோகன் காந்தியோ மேடமோ இல்ல வெங்கடோ யாரா இருந்தாலும் இவங்க ஓட்டு நமக்கு போடுவாங்கன்னு முடிவு பண்ணாதான் நம்மளுடைய ஓட்டு அங்க இதுவாகும். இல்லைன்னா நம்ம தாத்தா சர்டிஃபிகேட் எடுத்துன்னு வா, உங்க எங்க நான் என்ன கேட்கறேன், எங்க அப்பாவுடைய டெத் சர்டிஃபிகேட், எங்க அப்பா எங்க அம்மாவுடைய இந்த பர்த் சர்டிஃபிகேட், இதெல்லாம் நீங்க வந்து ஒரு 11 லிஸ்ட் வச்சுக்கிறீங்க. அந்த 1987க்கு முன்னாடி பிறந்திருந்தா 1987ல இருந்து அதுக்கப்புறம் 2004, ஆமா 2004 எவ்வளவு பெரிய ப்ராப்ளத்தை வந்து நீங்க உருவாக்க போறீங்க, என்னென்ன கேட்க போறீங்க, இந்த ஜனங்களுக்கு ஒண்ணும் தெரியலங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப என்ன தெரியுமா, அவங்களுக்கு அன்றாட பொழப்பு போனா போதும், நம்ம எப்படி இங்கேயே இருந்துரும் நினைக்கிறாங்க. ஆனா இவங்களெல்லாம் கூண்டு கிளி மாதிரி அப்படியே அகதியில அலேக்கா தூக்கி எடுத்து போய் வைக்க போறான் பாருங்க. அப்போ ஐயோ குய்யோன்னு இந்த ஜனங்க கத்தும். அதை தான் நடக்க கூடாதுன்னு சொல்லிதான் இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் இயக்கம், தலைவர் ராகுல் காந்தி எல்லாமே வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்ப யார் மதம் மாறி இருந்தாலும் அவர்கள்லாம் இங்க இருக்க பூர்வக்குடி தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, நான் என்ன கேட்கிறேன், நீங்க இவ்வளோ எல்லாம் பண்றீங்கல்ல, இந்த தேசத்துக்காக, இந்த சுதந்திரத்துக்காக, இந்த நாட்டுடைய விடுதலைக்காக இந்த RSS இயக்கம் இல்ல இந்த பிஜேபியில யாராச்சும் ஒரு தலைவர் செத்து போயிட்டான், உயிர் கொடுத்தான், துப்பாக்கியால் சுடப்பட்டால சிறைச்சாலைக்கு போனான், ஒரு தலைவர் இல்ல. உங்ககிட்ட எந்த தலைவனால்தான் படையில வந்து நீங்க செலவு வச்சீங்க. படையில் காங்கிரஸ் அவரு வந்து துணை பிரதமர், நீங்க அவரை தூக்கி பிடிக்கிறீங்க.
பட்டேல்.
என்னன்னா படையில தூக்கி பிடிச்ச உடனே நேருடைய குடும்பத்தை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இவன் என்ன நினைச்சாலும் நேரு குடும்பத்தை இழிவுபடுத்த முடியாது.
இந்த RSS என்ன பண்ணுதுன்னா, ஒரு அடிமையா இருக்கிறதுல ஒரு சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்து, கடவுள் நம்ம இதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு, நம்ம இப்படிதான் இருக்கணும், வீதிக்கு வந்து போராடக்கூடாது அப்படின்ட்டு தனக்குத்தானே ஒரு சிந்தனையை வகுத்துக்க கூடிய அளவுக்கு மனுஷங்களை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்குது RSS. இது ஒரு விதமான கோட்பாடுன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, RSS வந்து எப்படின்னா உங்களுக்கு அது வந்து சித் பவன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. சித் பவன்.
சரி.
பவன் சொன்னோடனே நீங்க வந்து இந்த இந்த இட்லி கடலாம் விற்கிறான்ல பவன், அது இல்லை, சித் பவன் சொல்லிட்டு ஒரு அந்த இதுல இருக்க ஒரு பிரிவு இருக்கு.
சரி.
அந்த பிராமணர்லயே ஒரு நீங்க பாத்தீங்கன்னா பிராமணர்லயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எழு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு பண்ணுவாங்கல்ல, அவங்க வந்து கோவிலுக்கு அதில் பண்ண மாட்டாங்க, அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. அது மாதிரி வந்து அவங்களுள்ள சில பிரிவு இருக்கு.
சரி சரி.
அது எல்லா பிரிவு இல்லாத இதுவில் வச்சுன்னா அந்த சித் பவன் சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய RSS உடைய தலைமையா இருக்க முடியும். அதுதான் கரு.
சரி சரி சரி.
இப்ப நீங்க என்னைக்கு அன்னைக்கு இருந்தா கூட இப்ப நீங்க RSS உடைய முழு தலைவர்களை வந்து நீங்க படிப்படியா நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரே ஒரு முறை வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து அந்த சித் பவன்ன்றதை விட்டு ஒருத்தரை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவர் 6 மாதத்துல வந்து திருப்பணம் எடுத்துட்டாங்க, அவ்வளவு. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அந்த சித்பவன் என்ற ஒரு அந்த பிரிவு தான் அந்த RSS உடைய கண்ட்ரோலா இருக்க முடியும், தலைமையா இருக்க முடியும்.
ம்.
அவங்களுடைய சித்தாந்தத்தை தான் இன்றைக்கு வந்து இப்போ நீங்க கேட்கலாம், நீங்க வந்து என்னங்க நீங்க RSS வந்து ஒரு அதுவும் ரொம்ப டீப்பா போய் சொல்றீங்க, அப்போ வந்து இவர் வந்து பிராமணரா, நம்ம மோடி அமித்ஷா பிராமணரா, அப்ப அவங்க பண்ணலையா, அவங்க இங்க இருக்கக்கூடிய நம்ம அக்கா தமிழிசைக்கு வந்து கவர்னர் ஆக்கலையா, அதுக்கப்புறம் வந்து ராஜாவை வந்து அந்த சாமி நம்ம இவரு முருகனா அவர் ஒருத்தர் மத்திய அமைச்சரா இன்னைக்கு கூட இருக்காரு, எல் முருகனா, அவர்லாம் வந்து தாழ்த்தப்படுறோம் இல்லையா.
ம். ம். எல்
அதாவது எல்லாம் உண்மைதான். இவரும் வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டி எல்லாம் உண்மைதான், பிரதமர் நரேந்திர மோடி கூட. ஆனா அவங்களுடைய வேலையே இப்போ நம்ம விரல வச்சுதான் நம்ம கண்ணை ஈஸியா குத்த முடியும்.
கண்டிப்பா.
அதனால அவன் நேரம் வந்து செய்ய மாட்டான் அந்த வேலையை, நம்மால வச்சுதான் செய்வான்.
ம்.
அதனால அவங்க வந்து இவங்களை வச்சு இழக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு அடிமைகள். RSS அந்த சித்பவன் சொல்லக்கூடிய அந்த தலைமைக்கு இன்னைக்கு மோகன் பகவத் யாரா இருக்கார்ல, அவர் கூட அதுதான் இருப்பார்.
ம்.
அந்த தலைமைக்கு இவர்கள் அடிமைகள். அந்த அடிமைகளுடைய வேலை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து இவங்களுக்கே வந்து தெரியும், நமக்கு நம்மளுடைய சந்தைகளுக்கே ஆபத்து, நம்ம எந்த இனத்தை சார்ந்திருக்கோமோ அவங்களுக்கு ஆபத்துன்னு தெரியும்.
ம்.
இன்றைக்கு என்ன இருக்கு, அவங்களுக்கு வந்து அவங்க சொல்றதை இவங்க செய்யணும்.
ம். ம்.
நீ பிரதமரா இருந்துக்கோ, நீ வந்து என்னென்ன ரூலிங் பண்ணிக்கோ, என்னுடைய கொள்கை என்ன, என்னுடைய சித்தாந்தம் என்ன, அந்த சித்தாந்தத்தை இந்த மக்கள் கிட்ட, ஏன்னா அவங்க வந்து ஒன்லி ஃபார் 2%, full total Brahmins 2%.
ஓகே. Okay.
அதுல சித்பவனர் எவ்வளவு இருப்பாங்க, ஒரு 0.5% 0.25% தான் இருக்க முடியும்.
ம்.
பட் ஆனா அவங்க அவ்வளவுதான் இருப்பாங்க. இன்னும் அதை வந்து ரொம்ப நேரா சொல்ல போனா யூதாஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து நாடுன்றது இல்லை.
ம்.
யூதர்களுக்கு வந்து நாடு கிடையாது, எங்க போனாலும் அங்க நாடு. இவங்களுக்கு நாடு எது?
ம்.
இந்த பிராமணர்களுக்கு நாடு எது இருக்கு? அவங்க வந்து நாடே இல்லாதவன் ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்தியாவுல, அதுக்கு இந்த வேலைக்காரர்கள், இந்த பிரதமர் மோடி எல்லாம் வந்து ஒரு வேலைக்காரர்கள், நம்முடைய நாடை பிடிப்பதற்காக நடக்கக்கூடிய ஒரு சித்தாந்த போர் இது.
நாடே இல்லாதவர்கள் நாடு பிடிப்பதற்காக. ம்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இந்தியா கேட்டு போய் பாருங்க, அங்க வந்து யார் யாரெல்லாம் வந்து போர்ல வந்து மடிஞ்சாங்கன்னு சொல்லிட்டு பேர் எழுதி வச்சிருப்பாங்க. டெல்லியில இந்தியா கேட்ல கிட்டத்தட்ட 66% பேர் வந்து இஸ்லாமியர் பேர் இருக்கு. இங்க சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அனைத்து அனைத்து மதத்தினரும் ஜாதியினரும் ஒன்றா இணைஞ்சு போராடி தான் இந்த நாட்டோட சுதந்திரம் வாங்கணும்.
ம்.
நீங்க இந்து இந்து சொல்றீங்களே, நீங்க என்ன அது இந்துன்னா என்ன முதல்ல அதை சொல்லுங்க. நீங்க வேற பூண்டு சாப்பிடலன்னா இந்து இல்ல, பூண்டு வெங்காயம் சாப்பிட்டா இந்து இல்லைன்ற, அப்ப நம்மளாம் இந்துவே இல்லை.
கண்டிப்பா அதுக்கு அர்த்தம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
அப்ப நானும் ராமர் கும்பிடுறேன், முருகரை கும்பிடுறேன், இந்து இல்லை. கருமாரியை கும்பிடுறேன், இந்து கிடையாது. அப்ப என்னதான் யார் தான் இந்து? அப்ப நீங்க தான் இந்து. இந்துன்னா என்ன? இந்துன்னு ஒண்ணு இல்லவே இல்லை, இந்துன்னு ஒண்ணு இல்லவே இல்லை.
ம் ம்
இவங்களுடைய சித்தாந்தத்தை, அந்த மனுஸ்மிருதியை இவங்க வந்து முன்னிறுத்துறதுக்காக அவங்க வந்து எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா மைனாரிட்டி தான் வந்து மெஜாரிட்டி ஆகும்.
ம்.
நீங்க பாருங்க, எப்பவுமே மைனாரிட்டி தான் மெஜாரிட்டி ஆகும். அந்த மைனாரிட்டியை தான் இவங்க ஒரு நாடே இல்லாத ஒருவர் நாட்டை பிடிப்பதற்காக, நாட்டை ஆளுவதற்காக இப்ப நடக்கக்கூடிய ஒரு சித்தாந்த போர் தான் இது. எலெக்ஷனுக்காக நான் காங்கிரஸ் கட்சியில இருக்கேன், அவங்க வந்து பிஜேபி, அந்த மாதிரி நான் கண்ணோட்டத்துல இதை பார்க்காதீங்க.
சரிங்க சார்.
காங்கிரஸ் பிஜேபி என்ற கண்ணோட்டத்துல பார்க்காதீங்க. இன்றைக்கு இந்த நாட்டு மக்களையும் இந்த தேசத்தையும் காப்பாத்தணும், இந்த ஒரு சித்தாந்தத்தை வீழ்த்தணும், இது இருந்தா அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது, பிரிவினை வந்துடும் அப்படின்றதுனால இறைவனா பார்த்து படைக்கப்பட்ட ஒரு தியாகத்துடைய வாரிசு தான் ராகுல் காந்தி. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதை ஏத்துக்குனா நல்லது, ஏத்துக்கலன்னா நீங்க அனுபவிக்கணும்.
நாடே இல்லாத நாடோடிகள், வந்தேரிகள், நாடு பிடிக்க வந்திருக்கிறவங்களுக்கே இவ்வளவு தைரியம் இருக்கும்போது பூர்வ குடிகள் இங்க இருக்கிறவங்களாச்சே.
ஆமா, அவ்வளவுதான். ஆமாங்க, இப்போ பூர்வ குடிகள் தான் நீங்க வந்து எல்லாம் வந்து நீங்க பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கலன்னா நீங்க நாடுடைய ஆயிடுங்க. இப்போ உங்களுடைய
கண்டிப்பா இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் இல்லைன்ற மாதிரி எங்களுக்கு சொல்றாங்களே.
இப்போ உனக்கு நிலத்துக்கு சொந்தம்னா நீ யாரு? நீ உனக்கு அதுக்கு என்ன எவிடன்ஸ் என்ன?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.